liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026க்கான தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. எல்லா கட்சி தலைவர்களுமே சுற்றுப்பயணம் உள்ளிட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க. இதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணியை உருவாக்குறதுல, கூட்டணியை சேர்ப்பதில் ரொம்ப தோய்வடைஞ்சு விட்டார். ஏன்னா அவர் கூட்டணிக்கு வெளிப்படையாக கூப்பிட்றாரு, யாருமே போக மாட்றாங்க. அது போன்ற சிக்கல்கள் அவர் சந்திக்கிறாரு. இன்னொரு புறம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி ஏற்கனவே பலமாக இருக்குது, எதிர்கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட அவரை போய் சந்திச்சுட்டு வாழ்த்து சொல்லிட்டு வராங்க, நலம் விசாரிச்சுட்டு வராங்க. குறிப்பாக தேமுதிகவாகட்டும், அதில் குறிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் 2 முறை சந்திச்சிருக்கிறாரு. இந்த தமிழக அரசியல் கள மாற்றத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கூட்டணி என்பது இரண்டு விதமா இருக்கும் அசீஸ். ஒன்று கொள்கை சார்ந்த கூட்டணியா இருக்கும், அல்லது தேர்தலுக்கான தொகுதி உடன்பாடா இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் இருக்கு, நாமளும் தேர்தலில் நிற்கிறோம், அடுத்தவங்களும் நிற்கிறாங்க. ஆனால் நம்ம இருவரும் சேர்ந்து ஒரு இன்னொரு சக்தியை தோற்கடிக்க முடியாமல் போவதுக்கு காரணம் நம்மகிட்ட ஒரு பிளவு. எனவே இதை தொகுதி சார்ந்த ஒரு உடன்பாடு வைத்து கொண்டால் வின் வின் சுச்சுவேஷன், கூட்டணிக்காக வர்ற கட்சிகளுக்கும் லாபம் நமக்கும் லாபம்னு ஒரு கணக்கு போட்டு. ஆனால் இந்த மாதிரி தொகுதி உடன்பாடு என்பது எல்லா விதமான கொள்கைகளிலும் ஒத்திட்ட கட்சிகளுக்கு இடையில தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படிதான் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ கூட்டணிக்கு செல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கொள்கை சார்ந்து போகணும், அல்லது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஒட்டி போகணும். நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடன் கூட்டு சேருவதற்கு சிறு கட்சிகளோ புதிய கட்சிகளோ தயாராக இல்லை என்பதை பார்க்கணும். அதற்கு என்ன புரிதல்? அப்போ அதுக்கு என்ன புரிதல்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை மக்களுக்கு தெரியப்படுத்தல, கூட்டணி கட்சிகளுக்கு தெரியப்படுத்தல. அப்ப இவரோடு சென்றால் வெற்றி பெறலாம் என்கிற எண்ணம் இல்லை. இது ஒண்ணு. இரண்டாவதாக என்னன்னா, ஒரு அதிகாரத்தை அதிகமா செலுத்திய ஒரு அராஜக ஆட்சி இருக்கும். அந்த ஆட்சியை வந்து நம்மளால என்னடா இது தோற்கடிக்கவே முடியலையேன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்ப முதல்ல எது எப்படி இருந்தாலும் இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் அனைவருக்கும் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு பெரிய கட்சியை சார்ந்து இந்த முறை நம்ம எப்படியா ஜெயிச்சாகணும், அவங்க அடுத்த கட்டம் பார்த்துக்கலாம் இவங்களன்னு சொல்லி ஒரு கூட்டணிக்கு வருவாங்க. அதுவும் நிகழவில்லை என்றால் இந்த ஆட்சியின் மீதான வெறுப்பு என்பது அப்படி இல்லை என்பதும் தெரிய வருது. ஸோ இந்த ஆட்சியை எக்காரணம் கொண்டும் எந்த விதத்திலேயாகலும் அகற்றி ஆக வேண்டும் என்கிற எண்ணம் மக்கள் மத்தியில இல்லை.
எடப்பாடி பழனிசாமியோட கூட்டு சேர்ந்தால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்கிற எண்ணமும் மற்ற கட்சிகளுக்கு வரவில்லை என்பதுதான் அவரால் கூட்டணியை சேர்க்க இல்லாமல் போறதுக்கு ஒரு காரணம். இரண்டாவதாக காரணம் என்னன்னா, அவர் மற்ற கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணியை பலப்படுத்தி இருந்தால் ஒருவேளை மற்ற கட்சிகள் அவரோடு வந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அவர் போயிட்டு அமித்ஷாவுடைய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட்டணி அறிவிக்கும் பொழுது வாய் மூடி மௌனியாக இருந்து, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி கட்சியின் தளபதியாக தலைவராக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையை தமிழே தெரியாத, தமிழ்நாட்டில் விரும்பத்தகாத ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்கிற காரணத்தினாலேயே அவரோடு அமர்ந்து அமைதி காத்தார் என்னும் பொழுது ஒரு செல்ஃப் பிரைடு உள்ள மக்களுக்கு அது சரியா படலை. இப்படிப்பட்ட ஒரு அடிமையை எப்படி நம்ம தலைவனா ஏற்றுக்கொள்வது, இவர் வென்றால் எப்படி தமிழ்நாட்டின் நலன் பாதுகாக்கப்படும் என்கிற ஒரு அண்டர் கரண்ட் மக்கள் மத்தியில இருக்கு. இவையெல்லாம் சேர்ந்துதான் இந்த பக்கம் கூட்டணிக்கு ஆள் வராமலும், நேற்று வரை பிஜேபிக்கான ஆளாக இருந்து பிஜேபி சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டிய பொம்மையாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் காலையில் ஐயா எங்க நடந்து போவார் என்று தெரிந்தே அங்க போய் ஐயாவை திடீரென்று நடைபயணித்து, இது நடக்கிற கதையா யோசிச்சு பாருங்க. முதல்வர் இருக்கக்கூடிய நடைபயண
முதல்வர் டெய்லி வாக்கிங் போகக்கூடிய இடத்துல இவர் தற்செயலா போயிருக்கிறாரு.
இப்ப நீங்களும் நானும் வணக்கம் ஐயான்னு சொல்ல முடியுமா? அப்ப முதல்வரை விரும்பக்கூடிய பல கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சியின் தலைவர் அவர். அவங்க ஒண்ணுமே இல்லை, அப்படி பார்த்துட்டு வணக்கம் போட்டு போனா போறன்ற அளவுக்கு முடியுமா? எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும். இப்ப அந்த இடத்துல இவர் போயிட்டார் அப்படின்னா தெரிஞ்சுதானே சென்று இருக்கிறார். அப்ப அதற்கு அடுத்து இன்னமும் சில பேர் அப்போ தன்னையே அடையாளப்படுத்திக் கொள்கிறார், எனக்கு இனி அரசியல் எதிர்காலம் என்பதே இல்லாமல் போய்விட்டது, அரசியலில் இனி கொஞ்ச நாளாவது நான் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் எனக்கு கருணை காட்ட வேண்டும்னு வர்றார் அப்படின்னா அந்த பக்கம்தான் தமிழக மக்களின் பார்வை இருக்கிறது என்பது இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன், இதெல்லாம் ஒரு அறிகுறி அப்படிதான் நான் பார்க்கிறேன். இது நம்ம வந்து எந்த கட்சியிலும் இல்லை, வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாக பார்க்கும் பொழுது நமக்கு இதுதான் தெரியும்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்றாரு, திமுக கூட்டணி கட்சிகளை நம்பி இருக்கு, ஆனா அதிமுக மக்களை மட்டுமே நம்பி இருக்கு அப்படிங்கிறாரு.
இதையெல்லாம் புதுசா வர்ற அனைவரும் சொல்லி நீங்க பார்த்திருக்கீங்க. விஜயகாந்த் கட்சி தொடங்கும் போது என்ன சொன்னார்? யாருடனும் சேர மாட்டேன், மக்களுடன் என் கூட்டணின்னார். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்த பிறகுதான் அவர் எதிர்கட்சி தலைவராக வர முடிந்தது. அவர் கட்சி சின்னத்தில் 29 பேர் எம்எல்ஏவாக வர முடிந்தது. ஸோ இது பேசுறதுக்கு நல்லா இருக்கும். எனது வந்து மக்களோடு கூட்டணி கட்சிகள்.
பாஜகவோட கூட்டணி இருக்கிறாங்க, ஆனாலுமே அந்த கூட்டணி பத்தியே பேச மாட்டாங்க.
பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவிற்கு ஒருவரை அரசியலில் இல்லாமல் செய்துவிடும், பழகி ஒருத்தரை காலி பண்ற ஒரு தன்மை கொண்டவங்க அப்படின்றதுக்கு ஓபிஎஸ் தான் உங்களுக்கு உதாரணம்.
ஓபிஎஸ்க்கு இருந்த ஒரு அடையாளம் என்ன? ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், நம்பிக்கைக்குரியவர், பதவிக்கு வந்த உடனே அடுத்தவங்களை மறந்து பதவியை அடுத்தவங்களுக்கு தரமாட்டாங்க. ஆனா வரலாற்றுல அப்படி இல்லை, நான் வந்த உடனே ராமருக்கு பரதன் மாதிரி எனக்கு இருந்தார் ஓபிஎஸ், ஜெயலலிதாவால் புகழப்பட்டவர். அந்த நம்பிக்கைக்குரிய ஒரு நபரை ஹைஜாக் பண்ணாங்க பாஜக. இவர் அவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க, அதை ஒட்டி நம்மளை வந்து அந்த இடத்துல ஒட்ட வைப்பாங்கன்னு நினைத்து கொண்டு ஒட்டினார். இன்றைக்கு இருக்கிற இடம் தெரியாம போயிட்டார் அரசியல்ல. அப்போ அவருக்கு கொள்கை கிடையாது. அவர் ஒரு தெரிந்தவர் என்பதால் இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம். மற்றபடி அவருக்கு என்ன கொள்கை இருக்கு? அவர் எந்த அரசியலுக்கு இருக்கிறார்? அவர் மக்கள்கிட்ட போய் என்ன பேசினார்? ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு நபர். ஏன் அவர் நபரா தெரிகிறார் என்றால் பதவியில் இருந்த காரணத்தினால் தெரிகிறார். அப்போ அந்த இடத்தையும் தக்க வைத்துக் கொள்ள முடியாத நிலைமைக்கு அவரை கொண்டாந்து நடுரோட்ல விட்டுட்டு போயிட்டாங்க. இப்ப எந்த ஒரு அரசியல் கட்சியை காலம் காலமாக காலம் காலமாக எதிர்த்து நின்றாரோ அந்த அரசியல் கட்சியின் தலைவரை காலையும் மாலையும் சந்திக்க வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். இதேதான் எடப்பாடிக்கு நாளைக்கு. இப்ப தினகரன்லாம் பஜனை பாடுற மாதிரி மோடி புகழையும் அமித்ஷா புகழையும் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், தாம சேஃப் இடத்துல இருக்கோன்ட்டு. அவங்களுக்கும் அதே கதி தான். அவங்க அந்த கதிக்கு வந்துட்டாங்க. வெளியில போனா அடையாளம் இல்லைன்னு தெரிஞ்சதுனால அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. தினகரன் கதையும் அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து இந்த நிலைமைக்கு வரக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி என்பதுதான் இந்த கூட்டணியில அவருக்கு நிகழப்போகிற ஒரு எதிர்கால வினை.
ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் கூட்டம் வருது. அந்த பயணத்தை பார்த்து திமுக உறக்கம் இல்லாமல் தவிக்குதுன்னு தானே அதிமுக காரங்கெல்லாம் சொல்கிறாங்க
சொல்லிக்கலாங்க. அது ஒரு திமுகவுக்கும் உறக்கம் கூடாதுதான். என்ன பண்ணுவோம், அரசியல்ல பார்த்திருக்கோம். காமராஜருக்கு இருந்த மரியாதை அவர் பெருமிதத்துக்கு அப்ப சொன்னாங்க, படுத்து கொண்டே ஜெயிப்பேன்னு சொன்னாரு காமராஜர், படுத்தார் ஜெயிக்கலன்னு ஒரு அரசியல்ல ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க.
மக்கள் மத்தியில்.
எனவே எப்படிப்பட்டவரும் அரசியலில் நான் தான் வென்று விடுவேன் என்று தூங்கக்கூடாது. அப்போ திமுகவுக்கு தூக்கம் இல்லாத ஒரு செயலை கொடுக்கிறாருன்னா அது வரவேற்கத்தக்கதுதான். திமுக நான் தான் வெல்லுவேன் என்று ஒரு தூங்கு முஞ்சியா இல்லாமல் எதற்கும் மக்களிடம் செல்ல வேண்டும், ஒவ்வொரு நிமிஷமும் மக்கள் கிட்ட நம்ம அக்கறையா இருக்கணும்னு திமுகவை செயல்படுத்துகிற கட்சியா அவர் இருப்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த நம்பிக்கையில் நாமே முதல்வர் ஆகிவிடுவோம் அப்படின்னு அவர் நினைத்து கொள்வதெல்லாம் வந்து, அதாவது அவர் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொன்றும் பேசுறது வந்து அவருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாருன்னே நமக்கு தெரியல. அவருக்கு சொல்லி கொடுப்பவங்க என்ன சொல்லி, இத்தனைக்கும் அவர் வந்து நான் கிளை செயலாளர்லேருந்து முதல்வர் வரைக்கும் நானாக எனக்கு கட்டி எழுப்பிய ஆள் அப்படின்னு சொல்றாரு. ரைட். அப்போ எவ்வளோ ஒரு அரசியல் முதிர்ச்சி இருக்கணும், எவ்வளோ ஒரு அனுபவம் இருக்கணும். இப்போ நீங்களும் நானும் பேசிக்கொண்டு இருக்கிறோம்னா நமக்கு நிர்வாகத்துல எந்த அனுபவமும் கிடையாது. ஆனால் 1000 இருந்தாலும் அவருக்கு ஒரு முதல்வர் அப்படிங்கிற ஒரு அனுபவம் இருக்கு. அப்போ அப்படிப்பட்டவருக்கு மூளை எப்படி இருக்கணும், அந்த இயல்பான தன்மையில பேச்சு எப்படி இருக்கணும்ன்றதுதான் நம்ம அனலைஸ் பண்ணுவோம் அவர் பேசும்பொழுது. ஆனால் அவர் இப்போ ஆட்சி தொடங்கும் பொழுது 1000 ரூபாய் கொடுத்ததுக்கு வேறு விதமான விமர்சனத்தை வச்சுட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தா 500 ரூபாய் கூட்டி தருவோம்னு சொல்லுவதெல்லாம் எப்படி மக்களிடம் எடுபடும்? ஒரு புதுமையான திட்டத்திற்கு ஒரு ஆதரவு வரலாம், அதுல நான் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா தருவேன்னு சொல்லுவது எப்படி மக்களை கவரும்? அல்லது எதிரணியா நீங்க அன்னைக்கு வந்து இது மக்களுக்கு சரியில்லை, ஓசியில சாப்பிட்றாங்க இப்படி எல்லாம் சொன்னீங்களே, இப்ப எப்படி? ஸோ பொங்கலுக்கு இவ்வளவு தருவேன், இதுக்கா ஒரு ஆட்சி? பொங்கலுக்கு 2000 ரூபாய் தருவேன்னு சொல்லிட்டு இந்த மாசம் ஆட்சிக்கு வந்து அடுத்த வருஷம் பொங்கலுக்கு சொல்லக்கூடிய ஒன்றை எனக்கு சொல்லி கொண்டிருக்கிறார் என்றால் அதற்காகவா மக்கள் வாக்களிப்பாங்க? நீங்கள் ஆண்டதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆண்டதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை உங்களாலே தொகுத்து சொல்ல முடியலையே. உங்களால தொகுத்து சொல்ல முடியல. ஏன்னா நீங்கள் ஆளும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டிற்கு எதிரான கொள்கைகளுக்கெல்லாம் கையெழுத்து போட்டீங்க என்பதுதான் குற்றச்சாட்டு. அதனாலதான் மக்கள் ஏகோபித்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிச்சாங்க. பாரம்பரியமா திமுகவிற்கு வாக்களிக்காத மக்கள் கூட எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை மாற்றும் பொழுது இதற்காக தான் வாக்களிச்சாங்க. ஸோ இன்னைக்கு எப்படி ஓபிஎஸ் போன்ற ஆட்களை திமுகவுக்கு தள்ளுகிறாரோ அது போன்று பல திராவிட முன்னேற்ற கழகத்தை விரும்பாத வாக்காளர்களையும் எடப்பாடி பழனிசாமி தனது பாரதிய ஜனதா கட்சி அடிமைத்தனமான அந்த உறவால் தமிழ்நாட்டு மக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்காளர்களாக மாற்றிவிட்டார். அப்படி மாற்றிய வாக்காளர்களை இவர் எப்படி மீட்டு எடுப்பது? அதற்கான அரசியல் எல்லாம் அவர் ஈடுபட்டிருக்கணும். அதன் மூலமாக ஒரு தோல்வி வந்தால் கூட அது நிற்கும் காலத்திற்கு, அந்த கட்சி திரும்பவும் பலப்படும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லையே. தான் இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தான் தோல்வி அடைந்தால் தனக்கு அரசியல் தலைமை இருக்காது, அரசியல் இருக்காது என்கிற பயத்துல தான் அவர் செயல்படுறார். அப்படி செயல்படுபவர்கள் ஒரு தலைவராக இருக்க முடியாது. தோல்வியையும் தாங்கி கொண்டு அரசியல் நடத்துறவங்க தான் லீடர் ஆக முடியும். அதற்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கருணாநிதியை நீங்க பார்த்தீங்க, எம்ஜிஆர் உயிரோடு இருந்த வரைக்கும் அவரால் ஆட்சியில அமர முடியாம இருந்தது. ஆனால் அந்த கட்சி தோல்வியையே கண்டாலும் அவர்கள் துவண்டு விடவில்லை. இப்ப போன ஆட்சியில இருந்தீங்க, இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட தோல்வி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்களுக்கு தோல்வி என்கிற அளவில் மக்கள் வாக்களிச்சாங்க இல்லைங்களா? அந்த நம்பிக்கையோடு நீங்க அடுத்த தேர்தலை சந்திப்பதை விட்டுவிட்டு பயந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருந்தால் உங்கள் கட்சிக்கு எப்படி புதிய ரத்தம் பாயும்? புதிய இளைஞர்கள் எப்படி உங்க கட்சிக்கு வருவாங்க?
ஸோ எந்தவித ஸ்ட்ராட்டஜியும் இல்லை. இப்போ ஒன்று பாருங்க, அதிமுகவுடைய தவறு என்னன்னு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழ்நாட்டின் உயர்வு என்று எது வந்தாலும் அந்த அடையாளம் திமுக எடுத்துக் கொள்ளுகிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இணையாக அதை விடவும் சில ஆண்டுகள் கூடுதலாக ஆட்சி செய்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ்நாட்டினுடைய உயர்வுக்கு தாங்களும் சம பங்காவது அளித்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பேச்சை கூட இதுவரைக்கும் நீங்க அதிமுக இருந்து கேட்டிருக்க மாட்டீங்க. ஒரே ஒரு நாள் கூட, ஒரே ஒரு தலைவர் கூட. அது எப்படி திமுக மட்டுமே கிளைம் பண்ண முடியும்? நாங்கள் ஆண்டு இதை செய்தோம், இதை செய்தோம், இதை செய்தோம் என்று தங்களுடைய ஆட்சியில் தமிழ்நாடு எவ்வாறு இந்த நிலைமைக்கு வருவதற்கு தாங்கள் காரணமாக அமைந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு கூட அந்த கட்சிக்கு இல்லை. ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அந்த கட்சியின் தலைவரை ஒருமையில் பேசிவிட்டால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் எல்லாம் தன் பாக்கெட்ல வரும்னு நினைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை. இன்றைக்கு அந்த இடத்தில் பாஜக இருக்கிறது, அந்த இடத்தில் தவெக இருக்கிறது, அந்த இடத்தில் நாதக இருக்கிறது. எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்போம், எதிர்ப்போம், எதிர்ப்போம் என்று சொல்லுகிறவர்கள் பல முனைகளாக பிளவுபட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. அப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுக எதிர்ப்பையும் தாண்டி தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி, தமிழ்நாட்டை பல ஆண்டுகளாக ஆட்சி செய்த அரசியல் கட்சி என்கிற அந்தஸ்திற்கு தகுந்த ஒரு அரசியல் தலைமை இருக்கணும், அரசியல் பேச்சு இருக்கணும், அரசியல் பார்வை இருக்கணும். அது சுத்தமா அந்த கட்சியில இப்ப இல்லை. அதுதான் எடப்பாடி பழனிசாமி செய்யக்கூடிய பிரச்சாரத்தின் தோல்வின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, என்னதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பாஜகவோட கூட்டணியை வச்சிருந்தா கூட அவர் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். எப்படியாவது இந்த கூட்டணியிலிருந்து விடுபடணும், தவெக உள்ளிட்ட கட்சிகளோடு கூட்டணி வைக்கணும்னு அவர் எண்ணம் இருந்தால் கூட அந்த இரட்டை இலை சின்னம், பொதுச் செயலாளர் இது போன்ற வழக்குகள் நீதிமன்றத்தில் இருப்பதால பாஜக எங்க நம்மளை முடக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால கூட அதில் இருக்கலாம்.
அதனால என்னன்னு கேட்கிறேன் நான். அதனால என்ன, இன்றைய தேதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வாக்காளர்களோ தொண்டர்களோ ஒன்றும் தெரியாதவங்க இல்லை. இன்னைக்கு ரீச் ஆக முடியாதுன்னு கிடையாது. இன்னைக்கு ஒரே தேதியில் காலையில் இதுதான் சின்னம் என்று சொன்னால் மறு நிமிடம் அவங்க வைத்திருக்கக்கூடிய சக்தியின் காரணமாக அனைத்து உறுப்பினர்களுக்கும் தன் சின்னத்தை சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆர்கானிக் இயக்கமாக வளர்ந்திருக்கு. அவ்வளவு ரீச் இருக்கு. ஏன் பயப்படுறீங்கன்ற? வாக்கு எடப்பாடி தலைமைக்கு அளிக்கணும்னா தான் நீங்க தலைவர். இந்த சின்னத்துக்கு வர்ற வாக்குகள்னா நீங்களும் நானும் போய் நின்னா கூட வரும் வாக்குன்னா அப்ப யார் தலைவர்? அப்ப உனக்கு தலைமை தகுதியே இல்லையே. உங்களுக்கு தலைமை தகுதி இருக்குது என்றால் சின்னம் மாறினாலும் அதை செய்தாங்கல்ல ஜெயலலிதா. ஜெயலலிதா அதனால தானே தலைவியா நின்னாங்க.
மீட்டு எடுத்தாங்கல்ல, அந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் வந்தாலும் செய்து காட்டுவேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கூடியிருக்கும். உங்கள் கட்சியை தாண்டி திராவிட முன்னேற்ற கழக பாரம்பரிய எதிர்ப்பாளர்கள் உங்களோடு நின்றிருப்பார்கள், வேறு கட்சிகளுக்கு தாவி இருக்க மாட்டாங்க. நீங்க அந்த இடத்தை இழக்கிறீங்க. அந்த இடத்தை எம்ஜிஆர் ஏற்படுத்தி கொடுத்தார், அதை ஜெயலலிதா நிலைநாட்டினார். ஆனால் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ளும் தகுதியை இன்றைய தேதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாருமே வைத்திருக்கவில்லை என்பதுதான் அந்த கட்சியோட சோகம்.
இப்போ இறுதியாக சார், திமுக அதிமுக ஒருபுறம் இருந்தாலும் எப்படி 1967 அண்ணா ஆட்சியை பிடித்தாரோ, 77 எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தது போல 2026 நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு தவெக கட்சி தலைவர் விஜய் சொல்றாரு. அவர் எப்படி பார்க்குறீங்க? ஆட்சியை பிடிப்பாரா?
அதாவது யானைக்கு எர்ரம்னா குதிரைக்கு குர்ரம்னு தெலுங்குல ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி ரைம்ஸ்ல டேய் 67 இது 77, அதிர்ஷ்டவசமா இது 27 இல்லை, இல்லைன்னா இன்னும் எகிரி குதிப்பாங்க, இது 26 ஆயிடுச்சு. இப்போ அந்த விஷயத்துல ரைம்ஸும் கிடையாது இதுல. அதாவதுங்க, விஜய்க்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க. எல்லா கிராமத்திலும் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க. ஒரு 25 பேராவது ஒரு ஊர் ஒரு பஞ்சாயத்து அளவில் இல்லை ஒரு கிளை அளவில் இருப்பாங்கன்னா இருப்பாங்க. இதெல்லாம் மறுக்க இயலாத உண்மைகள். அவங்களுக்கு அரசியல் ஜீரோ. ஆனா விஜய் கூப்பிடுறார், நம்மளும் ஒரு ஆளாயிடலாம். ஏன்னா இந்த வயதுடையவர்களை அரசியல் மயப்படுத்தி அரசியலில் கொண்டு வருவதற்கு எஸ்டாப்ளிஷ் பொலிட்டிக்கல் பார்ட்டி யாருமே வேலை பார்க்கல. காங்கிரஸ் ஜீரோ. அதனால்தான் காங்கிரஸ் ஆட்சியை விட்டு இழந்திருக்குது. காங்கிரஸ் போயிட்டு ஒரு மாணவனை ஏன் நீ காங்கிரஸ்ல இருக்கணும்னு சொல்லி ஒரு கொள்கையை சொல்லி இந்த 135 வருஷ இதுல எப்படி நம்ம நாட்டை காக்கிறோம்னு சொல்லக்கூடிய அறிவோட காங்கிரஸ்ல ஒருத்தனை சேர்க்கிற தகுதி அந்த லீடருக்கும் கிடையாது. ராகுல் காந்தி ஓட்டு வாங்கினா அதுல இருந்து நம்ம அப்படிதான். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் பார்த்தீங்கன்னா இளைஞர் அணின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது முன்ன ஸ்டாலின் தலைவராக இருந்தாரு, இப்ப அடுத்து உதயநிதி, அவ்வளவுதான். இப்ப அந்த யங் கேடர்ஸ்க்கு அந்த அறிவூட்டுதலோ அவங்க போய் இன்னொருத்தர் உறுப்பினர் ஆக்கவோ அடையாளப்படுத்தவோ ஆள் கிடையாது. இப்போ இந்த இளைஞர்கள் சினிமா வழியாக அரசியலுக்கு வரும்பொழுது உற்சாகமா வருவது இயற்கை. நம்மளும் ஒரு அரசியல்வாதி ஆகிறோம், நாமளும் ஒரு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், போஸ்டிங் இருக்கு, போஸ்டர் அடிக்கிறோம். ஏற்கனவே அவங்க சொந்த செலவுல விஜய்க்கு போஸ்டர் அடிச்சவங்க, இந்த படம் வெல்லணும்னு அவங்களுக்கு அது இயற்கை. இப்ப அதை அரசியலா அடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு இணையான தகுதி வருதுன்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் சரி. ஆனால் இதை ஆர்கானிக்கா கொண்டு சென்று ஒரு அரசியல் கருத்தாக பரிணமிக்கக்கூடிய இடத்துல வந்து விஜய் இல்லை. விஜய் அந்த கிளாப் அடிச்சா ஆக்ட், அதுக்கப்புறம் கட்டுன்னு டைரக்டர் சொல்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி, இது சினிமாவுக்கு தான் சரி வரும், இது சினிமா கிடையாது.
ஸோ விஜய் வந்து தன்னை டெஸ்ட் பண்ணவே இல்லை. விஜயை வந்து நீ யார் என்னன்னு மக்களுக்கு, எம்ஜிஆர் அப்படி கிடையாது, ஜெயலலிதா அப்படி இல்லை. இவங்கெல்லாம் எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. அவங்களுக்கு அரசியல் இருந்தது, அரசியல் தெரிந்தது, மக்களிடம் தொடர்போடு இருந்தார்கள். எம்ஜிஆர் ஒரு நட்சத்திரம் தான், ஆனா அவர் வானத்தில் மட்டும் மின்னியவராக அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ண மக்களோடு இருந்தார். அது இல்லையே விஜய் கிட்ட. அது இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அரசியலுக்கு வர்ற ஆட்கள்னா ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு இருப்பாங்க. இப்போ உதாரணமா முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ், சரிங்களா, அவர் இன்னாள் முதல்வரை சந்திக்கிறார் அப்படின்றது இயல்பா நடக்குது இல்லைங்களா? ஆனா விஜய் போன்ற ஆட்களை வாழ்நாளிலே சந்திக்க முடியாதுன்னா அப்படிப்பட்ட ஆள் அரசியலுக்கு எதுக்கு? தன் சொந்த கட்சிக்கே தேவை கிடையாது. சொந்த கட்சியிலே இவ்வளவு குழப்பம் நடக்குது. புஸ்ஸி ஆனந்த் அதை பண்றாரு, புஸ்ஸாத் ஆனந்த் இதை பண்றாரு இப்படின்னு சொல்லி. அப்ப இது என்ன, இது நிர்வாகம் வந்தா எப்படி இருக்கும்? அதனால அது ஜீரோ, அது ஸ்டார்டே ஆகாது. அது ஒரு ஒரு விதமான ஒரு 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 பகுதியா இருக்கும் தேர்தலில், அதுல மறுக்க இயலாது. ஆனால் அது ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிக்காது. அதுக்கான எந்த திட்டமும் விஜய் கொடுக்கல.
நன்றி சார். நன்றி சார். நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.